இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் கோட்மேன் பிரிட்ஜ். அமெரிக்கால டென்டன் மற்றும் ஆல்டன் பகுதியை இணைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட பிரிட்ஜு தான் கோட்மன் பிரிட்ஜ். இந்த ரெண்டு பகுதிகளுக்கு இடையிலையும் ஒரு கெனால் ஓடிட்டு இருந்தது. அதனால ஆல்டன்ல இருக்கிற மக்கள் டென்டன் பகுதிக்கு போக முடியல. அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு வர்றதுக்காக தான் இந்த ஒரு பிரிட்ஜை உருவாக்கியிருக்காங்க. இந்த பிரிட்ஜை அந்த காலத்தில் ஆல்டன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. ஆல்டன்ல இருந்த மக்கள் தொகை ரொம்பவே கம்மியாக இருந்ததுனால அவங்க ஒரு ஸ்டேஜில் டென்டன் பகுதிக்கு குடிபெயர்ந்துடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த பிரிட்ஜு ஒரு கைவிடப்பட்ட அமானுஷ்யமான பிரிட்ஜாக மாறி இருக்கு. அதாவது நைட் டைம்ல அந்த பிரிட்ஜு பக்கம் போறவங்க இந்த இடத்துல பயங்கரமான அமானுஷ்ய நிகழ்வுகள்லாம் நடக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. அன்யூஷுவல் சவுண்டு, யாரோ அழுகிற மாதிரி சவுண்டும், அப்பப்ப இருட்டில் ஒரு ரெட் கலர் கண்ணு தெரிகிற மாதிரியும், மேலும் ஆட்டுத்தலை பொருந்திய மனித உருவம் ஒன்றை பார்க்கறதாகவும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இங்க இருக்கிற மக்கள் இந்த பிரிட்ஜுக்கு பின்னாடி மூன்று கதைகளை சொல்றாங்க. முதல் கதை, அதாவது ஆடு மேய்க்கிற ஒருத்தர் இந்த ஊருக்கு வந்ததாகவும் அவரு இந்த இடத்துல ரொம்பவே சம்பாதிச்சதாகவும் சொல்றாங்க. இதனால இங்க இருந்த மக்களுக்கு பயங்கர பொறாமையாம். ஒரு நாள் அந்த பிரிட்ஜில் இருக்க போர்டில் அந்த ஆடு மேய்க்கிறவர் this way to the goatman அப்படின்னு தெரியாம எழுதிடுறாராம். அந்த டைம்ல இந்த பிரிட்ஜில் இருக்கிற போர்டில் யாராவது ஒரு விஷயம் எழுதுனாங்க அப்படின்னா அதை சட்டவிரோதமாகவும் பார்க்கப்பட்டது. இதனால அந்த ஆடு மேய்க்கிறவரை அந்த பிரிட்ஜிலேயே தூக்குலையும் போட்டிருக்காங்க. அவரோட ஆவிதான் இந்த இடத்துல ஆட்டுத்தலையோட சுத்திட்டு வருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இதுதான் இந்த பிரிட்ஜுக்கு சொல்லப்படுற முதல் கதை. ரெண்டாவது கதையா, இங்க ஒரு சயின்டிஸ்ட் வாழ்ந்திருக்காரு. அவரு ஒரு மருந்தை உருவாக்குறாரு. இதை அவருக்குள்ளேயே செலுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலுத்திக்கிறாரு. செலுத்தி கொஞ்ச நாள்லயே அவரோட தலை ஆட்டுத்தலையாக மாறி இருக்கு. இதனால இங்க இருந்த மக்கள் ரொம்பவே பயந்து போய் அவரை ஊரை விட்டு ஒதுக்கி காட்டு பகுதியில வாழ வச்சிருக்காங்க. அவரும் வயதாகி கொஞ்ச நாள்லயே இறந்து போயிடுறாரு. அவரோட ஆவிதான் இந்த பிரிட்ஜில் உலாவறதாகவும் இரண்டாவது கதையை சொல்றாங்க. மூன்றாவது கதையா, இந்த பிரிட்ஜுக்கு பக்கத்துல ஒருவர் ஆட்டு பண்ணை வச்சிருந்தாரா. அவரு தொழில முன்னேறணும் அப்படின்றதுக்காக நிறைய கடன்களை அங்க இருக்க மக்கள் கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு. அதை எதுவுமே அவர் திருப்பி கொடுக்காததுனால அங்க இருந்த மக்கள் அவரை அந்த பண்ணையிலேயே அடிச்சு கொன்னதாகவும் சொல்லப்படுது. அதனால அவரோட ஆவிதான் இந்த பிரிட்ஜில் நைட் டைம்ல ஆட்டு தலையோட உலாவறதாகவும் மூன்று கதைகளை முன்வைக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு மீடியா பீப்புள்ஸ் நிறைய பேர் நைட் டைம்ல இந்த பிரிட்ஜுக்கு வந்திருக்காங்க. அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, அப்நார்மல் சவுண்டு கேட்கறது உண்மைதான், ஆனா ஆட்டு தலை கொண்ட மனுஷனை நாங்க பார்க்கவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த கோட்மேன் பிரிட்ஜுக்கு பின்னாடி சொல்லப்படுற மூன்று கதைகளுக்குமே ஆதாரம் இல்லை.
ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் இன்னமும் ஈவினிங் டைமில் அந்த பிரிட்ஜு பக்கம் போகவே ரொம்பவே பயப்படுறாங்களாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன்.